நான் வேடிக்கையா சொல்றது லைன்ஸ்ல சொல்லியிருக்க ஒரு தடவை, சிங்கத்தை வந்து காட்டுக்கு ராஜா அப்படின்னா அது ஏதாவது தேர்தலில் நின்னுது, ஏதாவது டெபாசிட் கட்டுச்சு? சிங்கத்தை தவிர வேற எவனுமே காட்டுக்கு ராஜா ஆக முடியாது, யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்? அதனுடைய குவாலிட்டி என்ன குவாலிட்டி தெரியுங்களா? பசிச்சா மட்டும்தான் மற்ற விலங்கு மேல கை வைக்கும். பசி இல்லைன்னா தொந்தரவு பண்ணாது. அது யானையா இருக்கலாம், மானா இருக்கலாம், சுண்டலியா கூட இருக்கலாம். சிங்கத்து மேல சுண்டல் ஏறி இறங்கி அந்தாண்ட ஓட முடியும், ஒண்ணுமே தொந்தரவு பண்ணாது. அது பாட்டுக்கு படுத்திருக்கும், யாரையும் ஒண்ணும் தொந்தரவு பண்ணாது. அதுக்கு முழு சக்தி உண்டு, பவர் உண்டு. தன்னுடைய பவரை அது ஒருபோதும் வெளிக்காட்டாது. ஒரு சுண்டலி மேல ஏறி இறங்கினா பட்டுன்னு அடிக்காது, பேசாம படுத்திருக்கும், அது பாட்டு படுத்திருக்கும். முயல் ஏறி போலாம். பசி வந்த உடனே ஒரு சவுண்டு கொடுக்கும். தனக்கு பசி வந்தோடனே ஒரு சவுண்டு கிடைக்கும். எதிரில் என்ன இருந்தாலும் அடிச்சிடும். யானையா இருந்தாலும் அடிக்கும், புலியா இருந்தாலும் அடிக்கும், சிங்கமா இருந்தாலும் அடிக்கும், சிறுத்தையா இருந்தாலும் அடிக்கும், என்ன எதிர்த்தாப்புல இருக்கும் ஆட்டுக்குட்டியா இருந்தாலும் அடிக்கும், மானா இருந்தாலும் அடிக்கும். இப்ப பசி இல்லாத போது யாரையுமே தொந்தரவு பண்ணாது. அது கூடயே ஒரு குவாலிட்டி அது. அடுத்தது ஒரு மானை அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மான் ஒரு 120 கிலோ இருக்கிற மான் வச்சுக்கோங்க. சிங்கத்தோட இயல்பு என்ன தெரியுங்களா? லயன் ஷேர்னு சொல்வா. உண்மை கொஞ்சம் நிறைய எடுத்துக்கும், தனக்குன்னு ஒரு பெரிய ஷேர் எடுத்து சாப்பிடும். மிச்சம் இருக்குன்னு வச்சுங்க, அப்படியே விட்டுட்டு மெஜஸ்டிக்கா போயிடும். யார் சாப்பிட்டாலும் கவலைப்படாது. ஓநாயோ ஒரு நரியோ ஒரு நாயோ ஏதாவது வந்து சாப்பிட்டா கூட அது பாட்டுக்கு ஒரு மெஜஸ்டிக்கா ஒரு பார்வை பார்த்துட்டு பேசாம போயிடும். அது பசிக்கு அதை அடிக்கும், சாப்பிடும், போயிட்டே இருக்கும். ஒரு தலைவன் தலைவனா வளரணும்னா நம்ம ஷேர் முடிஞ்சது, எவனோ நாலு பேர் நாலு ரைட்டு போங்கப்பா அப்படின்னு இருந்தாதான் கடைசி வரைக்கும் ஒருத்தர் சக்சஸ்ஃபுல் தலைவரா இருக்க முடியும். மொத்தத்தையும் நானே வாரி சுருட்டுவேன், நான் கடைசி வரைக்கும் உன்னை யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் சொல்றது எல்லா தியரியும் சேர்த்து சொல்றேன். பவர், புகழ், பெருமை எது வரும்போதும் நம்ம முடிஞ்சது, நமக்கு ஒரு மரியாதை கிடைச்சது, அப்புறம் மத்தவங்களுக்கு இருக்கட்டும் அப்படின்ற உணர்வோட இருக்கணும். இப்ப புலிக்கு அது கிடையாது தெரியுங்களா? புலி நம்மள மாதிரி மிச்சம் இருந்தா ஃப்ரிட்ஜில் போய் நாளைக்கு மறுநாள் சாப்பிடலாம். சிங்கத்துக்கெல்லாம் ஃப்ரிட்ஜ் எல்லாம் கிடையாது. புலிக்கு எது ஃப்ரிட்ஜ்னு கேக்குறீங்களா? புலி 2 ஃப்ரிட்ஜ் வச்சிருக்க. என்ன புதருக்குள்ள போய் ஒளிச்சு வைக்கும். புஷ் பெரிய புதர் இருக்குல்ல, அதுல உள்ள கொண்டு போய் ஒளிச்சு வச்சுக்கோ. மறுநாள் சாப்பிடலாம்னு சாப்பிடும். மரத்து மேல கொண்டு போய் யாரும் போக முடியாத இடத்துல கொண்டு போய் அதை ஒளிச்சு வச்சுக்கும் புலி. அப்புறமா சார் சிங்கத்துக்கு இந்த குணமே கிடையாது. அதாவது சார், நாளைக்கு சாப்பாடு கிடைக்காதோங்கிற கவலை புலிக்கு உண்டு. நமக்கு பவர் இருக்கிற வரைக்கும் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற நம்பிக்கை சிங்கத்துக்கு உண்டு. இதுதான் தலைவனுக்குரிய இலக்கணம். நாளை சாப்பாடு நாளைக்கு பார்த்துக்கலாம், நமக்கு என்ன அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ் லெவல் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் சிங்கத்துக்கு காட்டுக்கு தலைவனா என்னைக்குமே வச்சிருக்காங்க. அதோட இடத்தை யாரும் அசைக்கவே முடியாது. தன்னுடைய டெரிட்டரியை தான் டிசைட் பண்ணும். இது வரைக்கும் என்னோட டெரிட்டரி அப்படின்னு டிசைட் பண்ணும். இது வரைக்கும் இந்த குரூப்பை என்ன யாரும் அடிக்க முடியாது அப்படிங்கிற அந்த பவரை. ஏஜ் வந்து அது பலவீனமாகி கீழே விழும், that is different, அது வேற விஷயம். ஆனா நார்மலா அல்பத்தனமா ஒருபோதும் சிங்கம் நடந்து கொள்வதே இல்லை. இதெல்லாம் நம்ம கவனிக்கணும்.
நான் சென்னையில அருட்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம், உங்களுக்கு தெரியும், சக்தின்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டு பண்ணவர். அவரு சக்திங்கிற குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவரோடது, சக்தி சுகர்ஸ், சக்தி பினான்ஸ், இப்படி நிறைய அவரோடது. ஒரு விழா, ராமலிங்கர் பணிமன்ற விழா, முன்னாடி 2 சேரு, அப்ப பக்கத்துல நான் உட்கார்ந்துருக்கேன். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வா உட்கார் பக்கத்துல. நான் சின்ன பையனா அந்த காலத்துலயும் நான் ரொம்ப மரியாதை கொடுத்து ரொம்ப அன்பா வச்சிருப்பா, உட்கார் பக்கத்துல உட்காந்து வச்சிருந்தார். ஒருத்தன் வந்தான், இப்படி காலுங்கீழ் அந்த சேருக்கு கீழே அப்படி அந்த அனுமார் போர்ஷன் அப்படி மண்டி போட்டு அவர்கிட்ட மெதுவா அவருடைய கம்பெனில ஒரு பகுதியை மேனேஜ் பண்ற ஒருத்தரை பத்திய விஷயங்களை ஆரம்பிச்சான். அவரு பத்தி ஐயாவுக்கு தெரியுமோ தெரியாதோ, அவர் அங்க வீடு கட்டி இருக்கிறாரு அப்படின்னா, அவரு கொஞ்சம் பணம் எல்லாம் நிறைய கம்பெனில இருந்து, அவர் வந்து காரு புதுசா இந்த காரு வாங்கியிருக்கார், மகாலிங்கம் அப்படின்ட்டே இருந்தார். அவன் எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே, இவ்வளவுதானே உனக்கு தெரியும், குன்னூர்ல எஸ்டேட் வாங்கியிருக்கார் தெரியுமா உனக்கு? வரிசையா ஒரு 7 விஷயம் சொன்னார். அவர் அங்க அது வாங்கியிருக்கார், அது தெரியுமா உனக்கு? அவர் வந்து சிம்லால ஒரு வீடு வாங்கி வச்சிருக்கார் தெரியுமா உனக்கு? எல்லாம் தெரியுமா உனக்கு? எந்த சொல்லி போ சொல்லிட்டு சொன்னாரு, அந்த கம்பெனில இருந்து எனக்கு வர வேண்டியது 20 லட்சம், அதை எனக்கு கரெக்டா அவன் சரியா மேனேஜ் பண்ணி கொடுத்துறான். அதுக்கப்புறம் அவன் எவ்வளவு சம்பாரிச்சா எனக்கு என்ன, அதுக்கப்புறம் எவ்வளவு சம்பாரிச்சா எனக்கு என்ன, இந்த மாதிரி கோல் முட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, தொலைச்சிருவ தொலைச்சிருவ போ வழிய அப்படின்னார். புரிஞ்சுக்கணும், நாம பிக்ஸ் பண்ற ஒரு டார்கெட், அதை ரீச் பண்றதுக்கு அவன் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறான். அவனை பத்தி 10 பேர் 10 விஷயம் சொல்லலாம். அந்த காதலை வாங்காம நம்மால ப்ரொடெக்ட் பண்ணாதான் நம்முடைய லீடர்ஷிப்பை நம்ம காப்பாற்ற முடியும். எவனோ வந்து சொல்லிட்டு போன உடனே அவன் இப்படி பண்ணிட்டானா இப்படி பண்ணிட்டானா அப்படின்னா நம்ம டீம் காலி ஆயிடும். சார், நம்ம டீமா இருக்கும்போது நம்ம டீமை பிரேக் பண்ணணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நம்ம ஆளு அப்படிங்கறதுல இருந்து நம்ம சுலபத்துல விட்டு கொடுக்க கூடாது. நம்முடைய டார்கெட் என்ன, அந்த ரீச் பண்றதுக்கு சரியா இருக்கா, ரைட், அதுக்கு மேல நம்ம அவர் எப்படி இருந்தா என்ன, அவர் எப்படிப்பட்டவரா இருந்தா நமக்கு என்ன. இந்த மைண்ட் செட் வந்து ஒரு தலைவனுக்கு இருக்கணும். ஒரு தலைமைக்கு இது ரொம்ப அவசியமான ஒண்ணு. தலைவர்கள் வந்து தானாக உருவாகிறார்கள் சில பேர், சில பேர் உருவாக்கப்படுகிறார்கள், சில பேர் தலைமையை வந்து திணிக்கப்படுகிறது, சில பேர் மேல தலைமை திணிக்கப்படுகிறது. எதுவா வேணாலும் இருக்கலாம், அதை சரியா காப்பாத்திக்கணும். இப்போ இயல்பிலேயே சில பேருக்கு தலைமை குணம் உண்டு அப்படிங்கிறதுக்கு நீங்க அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தா பெருந்தலைவர் காமராஜர், அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாம் அவர் MBA படிக்கல, IAS படிக்கல, நல்ல வேலை படிக்கல, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு முயற்சிக்குள்ளேயும் அவர் போகவே இல்லை, எந்த ட்ரைனிங்கும் அவர் எடுத்ததே கிடையாது. பட் அவருக்கு ஒரிஜினல் இன்டெலிஜென்ஸ், அது வந்து இயல்பா அந்த காட்டுல மேட்ல நாட்டாமேன்னு உட்காருவாங்க பாருங்க, அவங்களுக்குன்னு ஒரு விதமான ஒரு இயல்பு இருக்கும், ஒரு திறமை இருக்கும், தானாவே உள்ளேந்து ஊறி வரும். அந்த மாதிரியான லீடர்ஷிப் காமராஜருடைய லீடர்ஷிப். அது ஒன்றும் குறைச்சு மதிப்பிட முடியாது. சில பேர் தப்பா நினைக்கிறாங்க, லீடர்னா வந்து பெரிய குடும்பத்திலேருந்து வரணும், கிடையாது. லீடர்னு சொன்னா படிச்சு வரணும், கிடையாது. லீடர்னு சொன்னா அது பிறவிலேயே அந்த குணம் இருக்கணும், கிடையாது.
ஒரு திணிக்கப்பட்ட தலைமையை கூட காப்பாற்றலாம். ராஜீவ் காந்தியினுடைய வரலாறு எடுத்து படிச்சு பார்த்தாலும் தெரியும், அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகுங்கிற ஆசையே கிடையாது. பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிற ஆசை இம்மி கூட மனசுல கிடையாது. உங்க பல பேருக்கு தெரியாத செய்தி, அவங்க அம்மா இறந்து சுட்டுக் கொல்லப்பட்ட உடனே அவர் சி சுப்பிரமணியத்துக்கு போன் பண்றாரு. சி சுப்பிரமணியத்துக்கு போன் பண்ணி சொல்றாரு, அங்கிள் அங்கிள் தான் கூப்பிடுவார் சி சுப்பிரமணியத்தை, அங்கிள் உடனே புறப்பட்டு வாங்க, இப்ப பிரைம் மினிஸ்டர் அம்மா அடுத்து யாருன்னு வரும், அதனால அது கேட் உங்களை பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும்னு நான் பிளான் பண்றேன் ராஜீவ் காந்தி. ஏன்னா ஒரு சீனியர் மேன் இருக்கணும் இந்தியாவை காப்பாத்துறதுக்கு. அப்ப அவர் வெஸ்ட் பெங்கால் கவர்னரோ என்னமோ இருக்காரு சி சுப்பிரமணியம். அவர் சொல்றாரு நீங்க புறப்பட்டு வாங்க. துரதிருஷ்டவசமா பிளேனே புறப்பட முடியல. அந்த கலவரம் நடந்த நாட்டுல அவருடைய பிளேனே புறப்பட முடியல. ராஜீவ் காந்திக்கு தான் பிரைம் மினிஸ்டர் வர விருப்பமே கிடையாது. ஆனா அவர் பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டிய சூழல் ஏற்பட்டது, அவர் மேல திணிக்கப்பட்டது. அப்புறம் சக்சஸ்ஃபுல்லா அதை காப்பாத்திக்கிட்டார். எப்படி காப்பாத்திக்கிட்டார்? ஒரு பிரைம் மினிஸ்டர் எப்படி நடக்கணும், ஒரு லீடர், பார்ட்டி லீடர் எப்படி இருக்கணும், எல்லாத்தையுமே அவர் தன்னை எக்யூப் பண்ணிக்கிட்டார். சில சமயங்களில் தலைமை திணிக்கப்படும், சில சமயங்களில் தலைமை கொடுக்கப்படும், சில சமயங்களில் தலைமை இயல்பிலேயே இருக்கும். எந்த விதமான ஒரு முறையாகவும் அவங்க தலைவராக தான் வரணுங்கிற கட்டாயமே கிடையாது. ஒரு தலைவன்கிறத வந்து யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அவங்க வந்து இயல்பிலேயே தலைவர்கள். ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம பழைய பள்ளிக்கூடத்து கதைகள்ல பீர்பால் கதைகள் உண்டு. அந்த பீர்பால் கதையில ஒரு அருமையான கதை. பீர்பால்கிட்ட செய்தி கொடுத்து ஒரு மன்னர்கிட்ட போய் சொல்லிட்டு வா அப்படின்னு அக்பர் அனுப்புனாராம். இந்த பீர்பால உலக மகா அறிவாளின்னு சொல்றான், இவனை முட்டாளாக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அந்த மகாராஜா ஒரு வேடிக்கை பண்ணான். சிம்மாசனத்துல அவன் உட்காந்துக்காம என்ன பண்ணா, ஒரு சாதாரணமான ஒரு ஆளை கூப்பிட்டு ராஜாவோட ட்ரெஸ்ஸை போட்டு நீ உட்காரு, நம்ம ஒரு காமெடி பண்ணுவோம், இப்ப பீர்பாலை இன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு உட்காத்தி வச்சுட்டு இவன் போய் அமைச்சர்கள் உட்கார்ந்து இருக்கிற அந்த வரிசையா உட்கார்ந்து இருக்க நாற்காலிக்குள்ள அந்த மகாராஜா உட்கார்ந்துக்கிட்டு பீர்பால் வரும்போது பேசாம இருக்கணும் எல்லாரும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. பீர்பால் ஒரு செகண்ட் உள்ள நுழைஞ்சு இப்படி இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு இவன் உட்கார்ந்துருக்கான் பாருங்க அமைச்சர்களுக்கு மத்தியில, நேரா அவர்கிட்ட வந்து கும்பிட்டுட்டு அந்த கொடுக்க வேண்டிய அந்த கடிதத்தை கையில கொடுத்துட்டு இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு கொடுத்தார். ஒரு வினாடி அவர் ஷாக் ஆயிட்டு, நான் தான் மகாராஜான்னு எப்படி கண்டுபிடிச்ச, அதான் சிம்மாசனத்துல ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறானே, அப்புறம் எப்படி நீ அவனை விட்டுட்டு எங்கிட்ட வந்து இதை கொடுக்கறேன்னு. அந்த பைய உட்பட ஒன்னையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் நான். ஏன் அவன் உட்பட அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் என்ன பண்றாரு, இவர் முஞ்சியே பார்த்துக்கிட்டே இருந்தா இவன் தலைவன் இன்னொருத்தர் சொல்லணுமா? அப்படி சில பேருக்கு இயல்பிலேயே அந்த தலைமை இருக்கும். அது இன்னொருத்தர் மூலமாக அறிவிக்கப்பட வேண்டியது இல்லை. அவங்ககிட்ட அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை பறிக்கவே முடியாது. எல்லா நேரத்திலையுமே அவங்க அப்படித்தான் பிஹேவ் பண்ணுவாங்க. நான் சொன்ன ராமகிருஷ்ணா மிஷன்லயே கூட எத்தனையோ பிரசிடென்ட் மகாராஜ் நிறைய பேர் வருவாங்க. எத்தனை பேர் வந்தாலும் விவேகானந்தர் இடத்தை பறிக்க முடியுமா?
காங்கிரஸ் கமிட்டிக்கு யார் யாரோ தலைவரா வருவாங்க. மகாத்மா காந்தி இடத்தை பறிக்க முடியுமா? மகாத்மா காந்தி காங்கிரஸ் பிரசிடண்டா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அது யார் யாரோ வருவாங்க, யார் வேணா வரட்டும். ஆனாலும் மகாத்மா காந்திங்கிற அந்த பர்சனாலிட்டி இருக்க, அதை பறிக்க முடியுமா? தலைமை அப்படிங்கிறது எடுத்துட முடியுமா? எதுக்கு சொல்ல வரேன், தலைமை என்பது போஸ்ட் அல்ல, பர்சனாலிட்டி. தலைமை என்பது போஸ்ட் அல்ல, பர்சனாலிட்டி. சில பேர் எந்த பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் தான் தலைவர்கள். அவங்களுக்கு போஸ்ட் முக்கியம் கிடையாது, ஆனா அவங்க எப்பவுமே பவர்ஃபுல்லா இருப்பாங்க. இது நம்முடைய அந்த பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணணும். இப்போ நான் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான், TN Seshan election கமிஷனரா வர வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கு இவ்வளவு பவர் இருக்குங்கிறதே எவனுக்கும் தெரியாது. எலெக்ஷன் கமிஷனரா வந்து அவர் உட்கார்ற வரையில எலெக்ஷன் கமிஷனுக்கு இவ்வளவு பவர் இருக்கு அப்படிங்கிற ரகசியமே யாருக்குமே தெரியாது. இதே TN Seshan prime மினிஸ்டருடைய செக்ரட்டரியா இருந்தார். பிரைம் மினிஸ்டருடைய செக்ரட்டரியா எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்தது, தூக்கி குப்பை தொட்டில போடுன்னு. அவர் பிரைம் மினிஸ்டர் செக்ரட்டரியா இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ் அவர் இக்னோர் பண்ணாரு, தூக்கி குப்பை தொட்டில போடு அப்படின்னாரு. அப்ப என்ன அர்த்தம்? எலெக்ஷன் கமிஷனர் பவர்ஃபுல்லோ இல்லையோ, TN Seshan powerful individual. அவருடைய ஒரு ஸ்பெஷல் கெப்பாசிட்டி அது, அது அவருக்கு ஊறி உள்ளேந்து வெளியில வந்த விஷயம். இந்த உணர்வுகளை எல்லாம் நாம வந்து நம்முடைய பர்சனாலிட்டியா பில்டப் பண்ணணும், not by post. நம்முடைய பர்சனாலிட்டி அது எவ்வளவுக்குள்ள வளருதோ அப்போ தலைமை என்பது நம்முடைய இயல்பான குணமாக மாறிக்கொண்டே வரும். இதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும். அருமையான ஒரு தலைப்பு, வல்லமை தாராயோ. இது மகாகவி பாரதியாருடைய வார்த்தை. வல்லமை தாராயோ என்ற வார்த்தை பாரதி சொன்ன வார்த்தை. இது வலிமை வேறு, வல்லமை வேறு. அத நம்முடைய மகாவீர் போத்ரா அவர்கள் பேசும்போது இங்க லேசா குறிப்பிட்டார். வலிமை வேறு, வல்லமை வேறு. வலிமைங்கிறது பிசிக்கல் ஸ்ட்ரென்த், அது உடம்புல இருக்கிற வலிமை, மனதுல இருக்கிற வலிமை, அது மாதிரி. வல்லமை என்பது ஆளுமை. நான் சொன்ன பாத்தீங்களா, பர்சனாலிட்டி, அதான் வல்லமை. வல்லமை என்பது பர்சனாலிட்டி குறிக்கிற விஷயம், வலிமை என்பது ஸ்ட்ரென்த் குறிக்கிற விஷயம். பாரதி வல்லமை தாராயோன்னு தான் கேட்டா. எங்க போனாலும் நம்ம உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னு சொன்னா அந்த நமக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்க முடியாத சில குணநலன்களை பெற்றிருத்தல், அதான் வல்லமைக்குரிய அடையாளம். யூடியூப்ல நீங்க போனீங்கன்னா காமராஜரை பத்தி என்னுடைய ஒரு பேச்சு இருக்கு, suki sivam Expressions என்னுடைய யூடியூப் சேனல். அதுல நிறைய இருக்கு, ஆயிரக்கணக்கான பேச்சு இருக்கு. அதுல ஒண்ணுல காமராஜரை பத்தி நான் பேசியிருக்கேன். இப்ப நீங்க நம்ம இமேஜினே பண்ண முடியாத ஒரு விஷயம் பாருங்க. சீனாவுடைய வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியா பலவீனமா இருக்குன்னு நேரு ரொம்ப வருத்தமா இருந்தார். நமக்கு போதுமான ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் இல்ல, we are very weak அப்படின்னு ஃபீல் பண்ணாரு. சோ ஒரு முகம் வாட்டமா போச்சு நேருக்கு அந்த காலகட்டத்துல. அப்போ டி கிருஷ்ணமாச்சாரி மூலமா காமராஜ் கேட்கிறார், ஏன் நேரு இவ்வளவு வருத்தமா இருக்கிறாரு, சொல்லுங்கப்பா, சமாதானம் பண்ணுங்கப்பா, அவர் ஏதாவது சமாதானம் பண்ணுங்கப்பா, அவர் பலவீனமாயிட்டாரா நாடு பலவீனமாயிட்டாதா, யாராவது சொல்லுங்கப்பா. இல்ல இல்ல, அமெரிக்காவில இருந்து நம்ம ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் வேணுங்கிறதுக்காக கேட்டிருந்தோம், நிறைய போர்க்கருவிகள், அதை வந்து தரமாட்டேன்ட்டாங்க. ஏன் தரமாட்டேன்ட்டாங்க? இல்ல அங்க வந்து ஒரு பேங்க் கேரண்டி அமெரிக்கால இருந்து யாராவது கொடுத்தாதான் இந்தியாவுக்கு அதை அனுப்ப முடியும் அப்படிங்கிறாங்க, அதனால பேங்க் கேரண்டி அங்க யாரும் அமெரிக்கால கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்படியா? நேருட்ட சொல்லி, இங்க அமெரிக்காக்காரன் கடை என்ன இருக்கு? அமெரிக்காக்காரன் கடை, வார்த்தை கவனிக்கணும், அமெரிக்காக்காரன் கடை இங்க என்ன இருக்கு? கடை இல்ல, ஆனா அவங்க அமெரிக்கன் பேங்க் இருக்கு. மூட சொல்லு, மூட சொல்லு. நீங்க என்ன இப்படி பேசுறீங்க? அது இன்டர்நேஷனல் ப்ராப்ளம். என்ன வேணா ஆகட்டும், என்ன வேணா ஆகட்டும், நமக்கு ஒண்ணு செய்ய மாட்டேங்கிறவன் இங்க என்ன பொழப்பு நடத்துறது? நமக்கு ஒண்ணு செய்ய மாட்டேன்னு சொல்றவன் இங்க என்ன பொழப்பு நடத்துறது? நேருட்ட போய் சொன்ன உடனே நேரு சொல்றாரு, அப்படியா, அது பெரிய ரிஸ்க் ஆயிடுமே, சும்மா கேபினெட் மீட்டிங் போட்டு அனௌன்ஸ் பண்ணுங்க. அனௌன்ஸ் பண்ணார் சார். வித்தின் 24 hours அவன் கேரண்டி சைன் பண்ணார் சார். ஏன் ஒரு நாட்டுல அதை ஸ்டாப் பண்ணிட்டா எல்லா நாடுகளும் அதே வேலையை ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா அவங்களால நிக்க முடியாது அப்படிங்கறது தெரிஞ்ச உடனே அப்படி ஒரு த்ரெட்டன் பண்ணாங்க பாருங்க. நெக்ஸ்ட் மினிட் அவன் கேரண்டி சைன் பண்ணா வர வேண்டியது இங்க வந்துச்சு. காமராஜர் எங்க ஐஏஎஸ் படிச்சாரு? அதைத்தான் சொன்ன நேட்டிவ் இன்டெலிஜென்ஸ், உள்ளேந்து வரக்கூடிய ஒரு வகையான இந்த நாட்டாமைக்கெல்லாம் வரும் பாருங்க, ஒரு விதமான ஒரு அறிவு, ஒரு யோசிக்கிற போது புறப்படுகிறது. அதுதான் பர்சனாலிட்டி நான் சொல்றேன். அது வல்லமை. யாருக்கும் ஒண்ணும் அஞ்சினதே இல்லை, எதை பத்தி ஒண்ணும் கவலைப்பட்டதே கிடையாது. வலிமை என்பது வேறு. வலிமை ஒரு காலத்தில் காலாவதியாக முடியும், வல்லமை எந்த காலத்திலும் காலாவதியாக முடியாது. அதான் வலிமைக்கும் வல்லமைக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். ஏஜ் ஆயிட்டா வலிமை போயிடும், பணம் போயிட்டா வலிமை போயிடும், பதவி போயிட்டா வலிமை போயிடும். ஆனா எக்காலத்திலும் வல்லமை மட்டும் போகவே போகாது, அது அவனுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அதைத்தான் நாம முதல்ல யாசிக்கணும். வல்லமை தாராயோ இந்த மானிடம் பயனுற வாழ்வதற்கே, பாரதியாருடைய வாக்கு. ஆனா அந்த வல்லமைக்கு பாரதி ஒரு அழகு சொன்னான். நான் நல்லா இருக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நம்ம வல்லமையோட இருக்க முடியாது. 10 பேருக்கு நான் நல்லது பண்றதுக்காக நான் வலிமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அவனை எவனும் அசைக்கவே முடியாது. மத்தவங்களுக்காக, the concern for others, நான் மத்தவங்களுக்காக வாழ தயாரா இருக்கிறேன், அவங்களுக்கு இதை எப்படி பண்ணலாம், இது என்ன மாதிரியான ஒரு உணர்வு, அவங்களும் வரலாற்றுல இடம் பிடிப்பாங்க. அந்த தன்மை உடையவர்களுடைய பண்பு இருக்கு பாருங்க, மறக்க முடியாததாக இருக்கும்.
Suki Sivam Expressions நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுகி சிவம் எக்ஸ்பிரஷன் சேனலை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உறுப்பினர்களுக்கும் எங்க டீம் சார்பா நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாம வாட்ச் மட்டும் பண்ற நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இது சுகி சிவம் சாரோட அஃபிஷியல் சேனல் தான். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வந்து சேரும். நன்றி.